Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோவில் வெண்டை செடி வந்து அதிக காய் கிடைக்கணுமா, அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து வெண்டை நீங்கள் விதைக்கிறீங்கன்னா நல்ல ஒரு மண் கலவையில், இயற்கை உரம் கலந்த மண் கலவையில் நீங்கள் விதைக்கணும். தழைச்சத்து தொழு உரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்டை செடிக்கு. அந்த மண் கலவையில நீங்கள் கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா வெண்டை வந்து நல்லா வளரும். வெண்டை செடியை பொறுத்த வரைக்கும் எல்லா மண்ணுலையும் ஓரளவுக்கு வளரும். இந்த கார அமில நிலையெல்லாம் வந்து வெண்டைக்கு அதிகம் வந்து தேவையில்லை. ஓரளவுக்கு எல்லா மண்ணுலையும் கூட வெண்டை வந்து வளரும். எந்த செடி வச்சாலும் எனக்கு நல்லா வரல அப்படிங்கிறவங்க கூட வெண்டை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா வரும். வெண்டை செடியோட அந்த வேர் வெளியே தெரிஞ்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் மண்ணில் வந்து நீங்கள் கவர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு அந்த மண்ணில் வந்து நல்லா செடி வந்து ஊன்றி இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்குங்க. வாரம் ஒரு முறை இயற்கை உரங்கள் சுற்றி அந்த வேர் பகுதி இல்லாமல் சுற்றி மண்ணை கிளறி வந்து நீங்கள் விடலாம். தொழு உரம் ரொம்ப நல்லது வெண்டைக்கு. நீங்கள் வாரம் ஒரு முறை அதை கொடுத்தீங்கனாலே போதும், வெண்டை செடி வந்து நல்லா வளரும். இந்த வெண்டை செடி வந்து காய் வந்து லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வெண்டை செடியை பொறுத்த வரைக்கும் லைட்டாக வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும் போதே வெண்டை செடிக்கு வந்து அதில் எறும்பு வராமல் பார்த்துக்கணும். பொதுவாக இங்கே பார்த்தா தெரியும், வெண்டை வந்து இப்போ நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கு, அந்த பிஞ்சு வச்சிருக்கு. அதுலலாம் பாருங்கள் சுற்றி எறும்பு. ஏன்னா தளிரை தான் பொதுவாக வந்து எறும்பு அதிகமாக சாப்பிடும். எல்லா செடியிலையும் தளிர் பகுதியை சுற்றி வந்து இந்த எறும்பு இருக்கும். அதை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து கொஞ்சம் அலசி விடுங்க. இப்போ வேப்பெண்ணெய் கரைசல் நீங்கள் தெளிக்கிறீங்க அப்படின்னா தெளிக்கிற டைரெக்டாக அதை அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா அலசி விட்டுட்டு எந்த பூச்சி விரட்டி நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் தெளிக்கலாம். பாருங்க, இன்னைக்கு நீங்கள் அலசி விட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு வேப்பெண்ணெயை வந்து தெளித்து விட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து மீன் அமிலம் வந்து அதுக்கு உரமாக கொடுக்கலாம். மீன் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் அது பூச்சி விரட்டியாகவும் பயன்படும், நல்லா பயிர் ஊக்கியாகவும் பயன்படும். மீன் அமிலம் செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் வெண்டை செடிகளுக்கு மாத்திரம் நான் வந்து பயன்படுத்துறதுனால 1 லிட்டர் தண்ணீர் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 5 ml அளவுக்கு மீன் அமிலம் விடுறேன், அவ்வளவு போதும். அது நல்லா தண்ணியில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த செடிகளோட இலைகள் மேலெல்லாம் படுற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. வேர் பகுதியில் நீங்கள் ஊற்றி விடலாம். ஏன்னா அது நல்லா மேலெல்லாம் ஊற்றும் போது எறும்பு இருந்தாலும் போகும், நல்ல பூச்சி விரட்டி நல்ல ஒரு பயிரூக்கியும் கூட. வாரம் ஒரு முறை நீங்கள் வந்து இந்த மாதிரி மீன் அமிலத்தை நீங்கள் உரமாக கொடுத்தீங்கனாலும் நல்லா வரும். கீழே வந்து வேர் பகுதியில் உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா தொழு உரம் வெண்டைக்கு வந்து ரொம்ப நல்லது. சாண உரத்தையும் கூட நீங்கள் வாரம் ஒரு முறை தொழு உரம் இல்லாதவங்க அதை பயன்படுத்தலாம். Okay, thank you viewers.